பங்குச்சந்தை பார்த்திங்கன்னா தொடர்ந்து தன்னோட சரிவை வந்து பார்த்துட்ருக்கு. ஸோ இதுக்கான காரணங்கள் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் அதில் ஒரு முக்கியமான ஒரு காரணம் எஃப்ஐஎஸ் வந்து விற்றுட்ருக்காங்க. ஸோ செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக இருக்கனால மார்க்கெட்டை வந்து தன்னோட சரிவை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம ஒரு நல்ல இன்வெஸ்டராக நம்ம எப்படி பண்ணோம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு அனலிட்டிக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் இன்வெஸ்டர் நம்மளால் பார்க்க முடியும். ஒன்று குட்டு, ஒன்று ஆவரேஜ், ஒன்று பேட். ஸோ குட் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட போர்ட்ஃபோலியோவை ரீபில்ட் பண்ணி வச்சுப்பாங்க. அதாவது கொடுக்குற அந்த கரெக்ஷன் மூலிமா வர ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்க யூஸ் பண்ணிவிட்டு தன்னோட போர்ட்ஃபோலியோவை ரீபில்ட் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ ரெண்டாவது கேட்டகரிக்கு ஆவரேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா எதுவுமே பண்ண மாட்டாங்க, சைலண்ட்டாக வேடிக்கை பார்ப்பாங்க. So third type of investor என்ன பண்ணுவாங்க, இது நெகட்டிவாக இருக்குது, தன்னோட போர்ட்ஃபோலியோ நெகட்டிவில் போகிறது அவங்க விரும்ப மாட்டாங்க. ஸோ அவங்க அந்த பேனிக் ஒரு பயத்தில் என்ன பண்ணுவாங்க, எல்லாமே விற்றுட்டு மொத்தமாக ஓடிடுவாங்க. இந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். நீங்கள் ஒரு குட் இன்வெஸ்டராக மாறணும், நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா, இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த மார்க்கெட்டை பார்த்து இந்த டைரெக்ஷனை பார்த்து நீங்கள் பயப்படாமல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். ரீபில்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் பயங்கர ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக உங்களுக்கு மாறும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஸ்டாக்கு ஒரு மார்க்கெட் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுக்குதுன்னா நீங்கள் அதை பை பண்ணி வச்சுக்கிறது ஒரு குட் இன்வெஸ்டருக்கான ஒரு கேரக்டர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது தெரியாத உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களும் இது தெரிஞ்சுப்பாங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றிகள்.